என் அன்புக்குரியவர்களே, நமது இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். நம்முடைய ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்ததற்கு பல நோக்கம் உண்டு. அதில் ஒரு நோக்கம் தன்னுடைய பிள்ளைகள் பரிபூரண வாழ்வை அடைய வேண்டும் என்பது ஒரு முக்கியமான நோக்கம். ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். என் வாழ்க்கையில் பல இக்கட்டான நேரங்களில் பல முறை அறிக்கை செய்து எல்லா சூழ்நிலைகளிலும் ஜெயம் எடுக்க எனக்கு உதவி செய்த ஒரு வசனம். அதே போல எத்தனையோ வியாதிகளிலும் மரண பள்ளத்தாக்கிலும் கடந்து சென்ற பிள்ளைகள் இந்த வசனத்தை அறிக்கை செய்யும்படி சொல்லி அவர்கள் அதை அறிக்கை செய்து கர்த்தர் விடுதலையை கொடுத்திருக்கிறார். அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். இந்த உலகத்தில் ஒரு பொல்லாத திருடன் இருக்கிறான். அவன்தான் பிசாசு. அவன் என்ன செய்வானாம்? திருடுவானாம், அழிப்பானாம், கொலை செய்வானாம். எதை திருடுவான்? உங்கள் சந்தோஷத்தை திருடுவான், சுகத்தை திருடுவான், அதன் பிறகு கொலை செய்வான், அதன் பிறகு அது உங்கள் வாழ்க்கையிலேயே இல்லாதபடி முற்றிலும் அழித்து விடுவானாம். திருடுவான், கொல்லுவான், அழிப்பான். ஆனால் நல்ல மேய்ப்பனாகிய இயேசு, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். ரெண்டு காரியத்தை சொல்லுகிறார். நான் உனக்கு ஜீவனை கொடுக்க வந்தேன், அது பரிபூரணப்பட வந்தேன். எத்தனையோ வியாதியின் நேரங்களில், பலவீனமான நேரங்களில் இந்த வசனத்தை சொல்லி சொல்லி அறிக்கை செய்து நான் ஜெயம் எடுத்திருக்கிறேன். எனக்கு அருமையான குடும்பத்தார் அல்லது நண்பர்கள் அல்லது தொலைபேசியில் எங்களோடு கூட தொடர்பு கொண்டு கொடுமையான வியாதியின் பாதையின் வழியாய் கடந்து செல்கிற மக்கள் ஜெபிக்க கேட்கும் பொழுது பலருக்கும் நான் இந்த வசனத்தை சொல்லி அறிக்கை செய்யுங்கள், ஆண்டவர் வியாதியிலிருந்து சுகம் தருவார், பரிபூரணமான ஜீவனை தருவார் என்று சொல்லி அவர்களும் அறிக்கை செய்து அற்புதங்களை கண்டிருக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் பிசாசானவன் எதெல்லாமோ திருடி கொன்று அழித்து இன்றைக்கு மன நிம்மதியை குலைத்து துக்கத்தோடு உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறானா? இந்த வசனத்தை அறிக்கை செய்யுங்கள். இந்த வசனத்தின் ரெண்டாம் பகுதியை விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவரே, நீரோ எங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்பட வந்தேங்கப்பா. இந்த வியாதியை நீக்கி பரிபூரண சுகத்தை தாங்க, இந்த பிரச்சனையை நீக்கி பரிபூரண விடுதலையை தாங்க, பரிபூரண ஆசீர்வாதத்தை தாங்க என்று சொல்லி விசுவாசத்தோடு அறிக்கை செய்யும் பொழுது, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படும் வந்தேன் என்றவர் உங்களுக்கு நிச்சயமாக ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஒரு அருமையான தம்பதியர் இருந்தார்கள். நெடுநாட்களாக அவர்களுக்கு பிள்ளை இல்லை.
அவர்கள் குழம்பி கலங்கி நமக்கும் ஒரு பிள்ளை பாக்கியம் கிடைக்குமா என்றெல்லாம் நினைத்திருந்த நேரம் அது. இந்த வசனத்தை அவர்களுக்கு சொல்லி, இந்த வசனத்தை திரும்ப திரும்ப அறிக்கை செய்யுங்கள். உங்கள் கர்ப்பத்திலே ஒரு ஜீவனை கொடுத்து அது பரிபூரணம் அடையும்படி ஆண்டவர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார் என்று இந்த வார்த்தையை அவர்களுக்கு சொன்னேன். விசுவாசத்தோடு அவர்கள் அறிக்கை செய்தார்கள். அற்புதங்களின் தேவன் அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து அழகான ஒரு குழந்தையை கொடுத்து வாழ்க்கையை ஆசீர்வதித்தார். என் அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை திருமணமாகி சில ஆண்டுகளாகியும் எனக்கு ஒரு கர்ப்பத்தின் கனி இல்லையே, ஒரு பிள்ளை பாக்கியம் இல்லையே என்று நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கலாம். இந்த வசனத்தை அனுதினமும் அறிக்கை செய்யுங்கள். நீர் எனக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூரணப்பட வந்தீர். குறை மாதத்தில் பிள்ளையை இழந்து விட்டேன், அல்லது அது அபாஷனாகி விட்டது, ஆண்டவரே எனக்கு ஒரு பிள்ளை தர மாட்டீரா என்று கண்ணீரோடு வேண்டுதல் செய்கிற உங்களுக்கு இந்த வசனம் தான் மருந்து. திரும்ப திரும்ப சொல்லுங்கள், நீர் என்னிலே ஒரு ஜீவனை உண்டாக்கும், அந்த ஜீவன் பரிபூரணம் அடையட்டும் என்று சொல்லி விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்கள். நிச்சயமாய் செய்வார். உங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் பரிபூர்ண ஆசீர்வாதம் உண்டாகும்படி இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள், அறிக்கை செய்யுங்கள். இயேசு உங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்களை தருவார். பரலோகத்தின் ஆண்டவரே, நல்ல பிதாவே, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரண படம் வந்தேன் என்று சொன்னீர். உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுக்கிரகத்தை செய்யுங்கப்பா. விசேஷமா எனக்கு ஒரு கர்ப்பத்தின் பாக்கியம் கிடைக்காதா, ஒரு கர்ப்பத்தின் கனி உண்டாகாதா என்று எத்தனையோ பிள்ளைகள் கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களே, அவர்களுக்கு இந்த வசனத்தின்படி ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூரணப்பட வந்தேன் என்று சொன்னவர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்களை உயர்த்துங்கப்பா. வியாதியோடு கண்ணீரோடு இருக்கிறவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு ஜீவன் உண்டாயிருப்பதாக, பரிபூரணம் அடைவதாக. உடைய கரம் தொடர்ந்து ஆசீர்வதித்து வழி நடத்தட்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ உங்களுக்கு ஜீவன் உண்டாக வந்தார், அது பரிபூரணப்பட வந்தார். விசுவாசத்தோடு இந்த வசனத்தை அறிக்கை செய்யுங்கள், பரிபூரண ஆசீரை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.